ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சூடி கட் மாடல் கலெக்ஷனும் பார்த்துருக்குறோம். cottonnighty சைஸ் பார்த்திங்கன்னா xxl. இன்றைக்கி நம்ம வந்து பைப்பிங் nighty அண்டு வந்து plain nighty and embroidering and coatmodelnighty இந்த கலெக்ஷன் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே இன்றைக்கி வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வந்து மிங்கிளாகி வந்திருக்கு. அதாவது ஸ்டார்டிங் 290லேருந்து 340 வரைக்கும் உங்களுக்கு வந்து மிங்கிளாகி தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நான் வந்து செப்பரேட்டாக தனித்தனியாக அதனோட ரேட் எனக்கு தான் மென்ஷன் பண்ணுறேன். ஒரு நைட்டியோட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ஷாப் ரீட்டைல் ஷாப் தான். ஒரு நைட்டி ஆர்டர் பண்ணுறப்ப ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 50, ரெண்டுங்கிறப்ப 70, மூணுங்கிறப்ப 80, நாலுங்கிறப்ப 90, அஞ்சுங்கிறப்ப 100 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 5 ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுக்குறப்ப ஆஃபர் இருக்குது. ஆஃபர்னால் ஒரு நைட்டிக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் வந்துடும், அஞ்சுக்கு 100 ரூபா டிஸ்கவுண்ட் வரும். ஷிப்பிங் எப்பவும் போல் ஆக்சுவல் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா இந்தியா போஸ்ட் சர்வீஸ், அதாவது போஸ்ட்மேன் தான் வருவாங்க. நம்ம கவர்மெண்ட் இந்தியா போஸ்ட்டில் பண்ணுறதுனால கேஷ் ஆன் டெலிவரி இந்த வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மெத்தடு தான் நீங்கள் வந்து பண்ணி ஆகணும். பேமெண்ட் வந்து ஆன்லைன் மெத்தடு தான். ஸோ நீங்கள் அக்கௌண்ட் பேமெண்ட் பண்ணிட்டீங்களா ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல், அதாவது வாட்ஸ்அப் சேனல் க்ரியேட் பண்ணிக்கிறோம். அதில் வந்து A to Z, அதாவது L to 4XL size வரைக்கும் நம்ம வந்து அப்டேட் ஃபோட்டோஸ் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9486047536 இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான size L, XL, XXL, XXL, 4XL என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து செப்பரேட்டாக அனுப்புவோம். ஓகேவா? Thank you.